I'm the king of the city, I'm the boss of the town. Sitting high up on my throne, you know I'm boss in the crown. I'm the king of the city, I'm the boss of the town. And if you step up, I can put you six feet under the ground. I'm the king of the city, I'm the boss of the town. Sitting high up on my throne, you know I'm boss in the crown. I'm the king of the city, I'm the boss of the town. And if you step up, I can put you six feet under the ground.
கிரவுண்ட் விளையாட்டுக் கழகம் மிக நீண்ட காலமாக தமது சமூக பணிகளை சிறப்பாக செய்து வருகிறது. கோரளை பற்றில் இருக்கிற மாணவ மாணவிகளுடைய கல்விக்கான ஒரு ஊக்கத்தையும் பெற்றோர்களை கௌரவிப்பது போன்ற நிகழ்வை நான் பார்த்திருக்கிறேன். அந்த அடிப்படையிலே நன்றி. பேத்தாலை நூலகம் கட்டிய பொழுது சில தேவையில்லாத கதைகளாக இருந்தாலும் சில சொன்னார்கள், இங்கெல்லாம் நூலகம் என்னத்துக்கு என்று கொமெண்ட்ஸ் பண்ணார்கள் இருந்தாங்க. இப்பொழுதும் மட்டக்களப்பிலே மூன்றரை லட்சம் புத்தகங்களை வைப்பதன் எங்கள் இலக்கு. சிலர் கேட்கிறார்கள், இப்பொழுதெல்லாம் புத்தகம் என்னத்துக்கு அப்படின்னு கேட்கிறார்கள். உலகத்தை மாற்றிய அனைவருமே அதிகமாக கல்வியோடு உலகத்தை கற்றவர்கள். உலகத்தை கற்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் புத்தகங்களோடு பழக வேண்டும் என்பதுதான் அடிப்படை. லெனினை பற்றி பேசினார். இடதுசாரி கொள்கையை இந்த உலகம் அமுலாக்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சோவியத் ரஷ்யா விடுதலை பெற்றது. அப்பொழுதுதான் அவர் ரஷ்யாவை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அனைவரும் கற்க வேண்டும். உடனடியாக அனைத்து கிராமங்களுக்கும் மின்சாரம் வழங்கப்பட வேண்டும். ஏழைகளும் இல்லாமல் அனைவருக்கும் சாப்பாடு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று பல மாற்றங்களை கொண்டு வந்தார் நூறு வருடங்களுக்கு முன்னர். ஏன் அதை குறிப்பிட்டு சொன்னால், இந்த உலக வரலாற்றோடு ஒப்பிடுகிற பொழுது நாங்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் தான் மின்சாரத்தையே கிராமப்புறங்களை கொண்டு போனோம். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதுக்கிடையிலேயும் பல பிரச்சனைகள் தொல்லைகள் பட்டு இந்த நாடு சிக்கொண்டு சின்ன பின்னமாகி இப்பொழுதும் சற்று கலைக்கிற நிலைமையிலே வந்திருக்கிறது. ஆகையால் ஒரு சமூகம், ஒரு இனம் அல்லது நாடு முன்னேற வேண்டுமாக இருந்தால் கற்றறிந்த அனுபவமான எங்களுடைய கிராமத்துடைய பகுதியுடைய நாட்டினை தீர்மானத்தை எடுக்க வேண்டுமாக இருந்தாலும் கூட, சிறந்த திட்டமிடல் செய்ய வேண்டுமாக கூட கல்வி என்பது மிக மிக இன்றியமையாதது என்று நாங்கள் அறிவோம். இருந்தாலும் இப்பொழுது இந்த உலகமயமாக்க காரணமாக சிந்தனை சிதறல், கூட்டமாக ஓடி அலைவது, அல்லது வெளிநாட்டில் மாத்திரம்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்கிற எண்ணத்தை உருவாக்குவது, அல்லது ஒரு தொலைபேசியும் ஒரு மோட்டார் சைக்கிளும் தான் வாழ்க்கை என்கிற பல ஈர்ப்பான உலகத்திலே நாங்கள் வாழ்கிறோம். இவற்றை நாம் தாண்டி அறிந்து தெளிந்து துணிந்து நிம்மதியாக வாழ்ந்து மடிய வேண்டும் என்பதால் நிச்சயமாக கல்வி தேவை. நாங்கள் நம்புகிறோம். இவற்றையெல்லாம் கேட்டு எதிர்காலம் சிறப்பாக அமையும். அதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும். பிழைகளை சுட்டிக்காட்டுவது முக்கியமல்ல. அந்த பிழைகளிலிருந்து எமது சமூகத்தையும் எங்களுடைய கிராமத்தையும் நாட்டையும் மீட்டெடுப்பதுதான் என்னுடைய களப்பணியாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் சிறப்பாக சேர்ந்து சிறந்த நாட்டை எமது பகுதியை கட்டியெழுப்ப வேண்டும். முக்கியமாக அதிகம் பணம் உள்ளவர்கள், பலம் உள்ளவர்கள் அல்லது அரசியல் வாரிசுகள் உள்ளவர்கள் தான் ஆட்சி செலுத்த முடியும் என்கிற எல்லாவற்றையும் உடைத்தறிந்து பல சவால்களுக்கும் பல எதிரிகளுக்கும் மத்தியிலே முகம் கொடுத்து இன்று வரைக்கும் ஏதோ முடிந்தவற்றை செய்து வருகிறேன். அதற்கு எமது மக்கள் மிகப்பெரிய உந்துதலையும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வாக்குகளை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தொடர்ந்தும் இது இடம்பெற வேண்டும். நான் அடிக்கடி சொல்லுகிற விஷயம்தான், மைதானத்திலே கூட பலர் வந்து பேசியிருக்க முடியும். அழகாக பேசுவது என்பது முக்கியமல்ல. நாங்கள் மரணிக்கிற பொழுதோ எதை இந்த மண்ணுக்கு செய்துவிட்டு சென்றோம் என்பதுதான் முக்கியம். அழிவுகளை இழப்புகளை விரைவில் ஏற்படுத்திவிட முடியும். ஆக்கத்தை ஏற்படுத்துவது என்பது மிக கடுமையான விடயம் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அதேபோன்று கிரௌண்ட் கழகமானது தொடர்ந்து உங்களுடைய மக்கள் பணியை சேவையும் தொடர்ந்து செய்யுங்கள். முக்கியமாக தாஸ் மாஸ்டர் அவர்கள் எங்களுடைய கிராமங்களோடு ஒப்பிடுகிற பகுதியாக இருக்கிற விளையாட்டு துறையை வளர்ச்சிக்காக பல விடயங்களை சொன்னார். பூப்பந்தாட்டம், கரப்பந்தாட்டம், மின்னொலி சம்பந்தப்பட்ட விடயங்களை பேசியிருக்கிறீர்கள். இவற்றையெல்லாம் செய்து கொடுப்பதற்கு எதிர்காலத்திலே நடவடிக்கை எடுப்பேன். அதுக்கான திட்டங்களை செய்து கொடுப்பேன். அதற்கான அடிக்கட்டுமான விடயங்களை நீங்கள் ஆரம்பிங்கள் என தலைவர் அவர்களுக்கு சொல்லி சிறந்த எதிர்காலம் அனைவருக்கும் இறைவன் வழங்க வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.